Hi viewers, welcome back to our channel. பாதாம், எள்ளு, அது கூடவே சேர்த்து வெல்லமும் தினமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாப்பிடுங்க. உங்கள் உடம்புலையும் இந்த மாற்றங்கள் எல்லாமே நடக்கும். எள்ளு, வெல்லம் மற்றும் அது கூடவே சேர்ந்த பாதாம், இது எல்லாமே ஒரு பாரம்பரியமான ஒரு உணவு. குறிப்பாக தமிழர்கள் உணவு பழக்கத்தில் எள்ளுக்கும் நல்லெண்ணெய்க்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. பாரம்பரியம் மட்டுமின்றி ஆரோக்கியமும் நிறைந்தது கூட. அதே போல தான் வெல்லமும் இந்த ரெண்டையும் சேர்த்து கலந்து தினமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும் என்பது குறித்து தான் இங்கே பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் காலங்காலமாக செய்கின்ற எல்லா விதமான இனிப்பு பலகாரங்கள்லையும் இந்த வெல்லம், எள்ளு, அது கூடவே சேர்ந்த எள்ளை சேர்த்திருப்பாங்க. ஏன்னா இதில் அதிகமான அளவில் சோடியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து உள்ளிட்ட சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. அதே போல தாங்க மற்ற எல்லாமே கூட எள்ளும் எள்ளில் இருந்து தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெயும் பாதாமும் பாதாமில் இருந்து தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெயும் சமையலுக்கு பயன்படுத்தும் அடிப்படை பொருளாகவே இன்றைக்கும் அநேக வீடுகளில் இருக்கின்றது. இன்றைய மாறிவிட்ட வாழ்க்கை முறையில் நாம் இவற்றை பயன்படுத்துவதே கிடையாது. அதற்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை, ரீஃபைண்ட் ஆயிலை பயன்படுத்துகின்றோம். ஸோ இதை நாம் பயன்படுத்தினா என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்கள். உடலினுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பேணி பாதுகாக்க வேண்டுமென்றால் அதற்கு அடிப்படையில் நம்முடைய உணவு முறையும் வாழ்க்கை முறை மாற்றங்களும் சீரான முறையில் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களையும் தினசரி எல்லாருமே உணவு மூலமாக எடுத்துக்கொள்ள முடியாமல் போகும்போது அதற்கு சப்ளிமெண்டாக நாம் சில விதமான ஆங்கில மாத்திரைகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவது இயல்பு. இதற்காக மாற்றாக செயற்கையாக சப்ளிமெண்ட்ரி மாத்திரைகளாக எடுத்துக்கொள்ளுவதை காட்டிலும் அதனை நாம் தள்ளிவிட்டு தினமும் சின்ன சின்ன அளவில் உணவு மூலமே அந்த சப்ளிமெண்ட்ரிகளை நாம் நிறைவு செய்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிளாக இரும்புச்சத்து குறைபாடு இருக்கும்போது தினமும் பாதாம் பருப்பும் அல்லது வெல்லமும் இந்த எள்ளும் சேர்ந்த கலவை அல்லது 2 பேர்ச்சம்பழங்களை தினமும் சாப்பிடுவது. கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க அதற்கு ஏற்ற உணவுகளை நெய் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்படி நீங்கள் எடுத்துக்கொள்றது மூலமாக அந்த சப்ளிமெண்ட்ரியை கம்ப்ளீட்டாக உங்களால் ஸ்கிப் பண்ண முடியுங்க.
வெல்லம், எள்ளு மற்றும் பாதாம் இவை மூன்றுமே உடல் சூட்டை உற்பத்தி செய்யக்கூடியவைன்னு சொல்லுவாங்க. அதனாலேயே நிறைய பேர் இதை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த இரண்டிலும் இருந்து உற்பத்தியாகும் சூடு உடலுக்கு நன்மையவே செய்யக்கூடியவை. குறிப்பாக எள் எண்ணெயாக மாறிய பின்பு உடலுக்கு குளிர்ச்சியை தருகின்றது. இந்த இரண்டையும் வைத்து செய்யும் எல்லா பொருளுமே தனித்துவமான சுவையும் மணமும் கொண்டவையாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு அவை கெட்டும் போகாது. இதய ஆரோக்கியம் முதல் உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை வழங்குவது வரைக்கும் நிறைய நன்மைகள் கொண்டதுதான் இந்த மூவண்ண கலவை. வறுத்த எள்ளு கூடவே லைட்டாக வறுத்த பாதாம் மற்றும் வறுக்காத பொடி பண்ணக்கூடிய வெல்லத்தை சேர்த்து எடுத்துக்கொள்வதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். எள், வெல்லம், பாதாம் சேர்ந்த கலவையில் நிறைவுறா கொழுப்பு அமிலங்கள் அதிகமான அளவில் இருக்கின்றன. இவற்றை தினமும் சிறிது எடுத்து வருவதன் மூலம் இதய ஆரோக்கியம் மேம்படும். இதய நோய்களின் ஆபத்தை நம்மளால் மிகவும் எளிமையான முறையில் குறைக்க முடியும். அடுத்ததாக நீரிழிவு நோய் உள்ளவர்கள் வெல்லம் சேர்த்து கொள்ளக்கூடாதுதான். ஆனால் இதில் இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான ஆரோக்கிய நன்மைகளால் மிகவும் மிதமான அளவில் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு குறைவாக எடுத்துக்கொள்ளலாம். அதிகமாக எடுத்தால் இரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு அதிகரிக்கக்கூடும். உடலில் இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவர்கள் வறுத்த எள்ளுடன் சிறிது பாதாம் மற்றும் வெல்லம் சேர்த்து எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. குறிப்பாக பெண்களும் சிறுவர்களும் தான் அதிகமான அளவு இந்த இரும்புச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுவார்கள். அவர்கள் தினமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த மிக்சரை எடுத்துக்கொள்ளுவது நல்லது. குழந்தைகள் எள்ளை அப்படியே சாப்பிட அவர்கள் அடம்பிடிப்பது உண்டு. அதற்காக அவர்களுக்காக நீங்கள் சற்று வித்தியாசமான முறையில் அதனை ரெடி பண்ணுவது மிகவும் சுலபம்தான். அது எப்படின்னா, அதற்கு ஃபஸ்ட்டு எள்ளை வறுத்து அதை பொடிச்சு வெல்லம் மற்றும் பாதாம், நெய், ஏலக்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்து மிதமான சூட்டில் லட்டு மாதிரி பிடிச்சு செஞ்சு கொடுக்கணும். இப்படி நீங்கள் செஞ்சு கொடுக்கறதுனால அவங்க இந்த எள்ளு உருண்டையை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. உங்கள் குழந்தைகளுக்கு பொட்டுக்கடலைன்னு சொல்லக்கூடிய பொரிக்கடலை பிடிக்கும்னா கூட அதையும் இதில் சேர்த்து கொள்ளலாம். பாதாம் மற்றும் வெல்லம் பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்க்கு நல்லாவே தெரியும். எள், பாதாம் மற்றும் வெல்லம் சேர்த்ததை தினமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொள்வதால் உடல் எடையை கணிசமான முறையில் நம்மளால் குறைக்க முடியும். ஏனெனில் இது நீண்ட நேரம் உங்களை நிறைவாக வைத்திருக்கும், பசியை கண்ட்ரோல் செய்யும். அதனால் அதிக கலோரி உணவுகள் எடுத்துக்கொள்வது தவிர்க்கப்பட்டு எடையை கட்டுக்குள் நம்மளால் வைத்திருக்க முடியும். எள்ளும் வெல்லமும் சேர்ந்த கலவையை தினமும் ஒரு ஸ்பூன் வீதம் எடுத்துக்கொள்ளுவதால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். அதனால் உடலில் கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் இதனை தினமும் கொஞ்சம் சாப்பிட்டு வரலாம். ஆனால் அதற்காக நீங்கள் ஏற்கனவே கொலஸ்ட்ரால்காக எடுத்துக்கொள்ளும் மருந்து மாத்திரைகளை நிறுத்திவிடக்கூடாது. அதே போல் இது உடலினுடைய இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலினுடைய கண்ட்ரோல் படுத்தக்கூடிய தன்மையவும் இது கொண்டுள்ளது. எல்லமும் வெல்லமும் கலந்த கலவையை நார்மலான உடல்நிலை கொண்டவர்கள் தினமும் ஒரு டீஸ்பூன் வீதம் எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க இருந்தால் அதனை அரை டீஸ்பூன் அளவுக்கு மேலாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஸோ இப்படிப்பட்ட மிகவும் எளிமையான ஆரோக்கியம் நிறைந்த உணவுகளுக்கு பதிலாக நாம் நம்ம வீட்டிலேயே சப்ளிமெண்ட் எடுத்துக்கொள்வதை தயவு செய்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த பவுட்ரு, அதாவது இந்த மிக்சரை வந்து நீங்கள் டெய்லி கூட மேக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. 1 வீக் அப்படி இல்லைன்னா 10 டேஸ் 1 மந்த்துக்கு தேவையான எல்லா விதமானதையும் நீங்கள் ஹீட் பண்ணி மொத்தமாக நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்படி வச்சுக்கிட்டதுனால அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் அதனை யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே சுலபமாகவும் ஈஸியாகவும் இருக்குங்க. இதை யாரெல்லாம் நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.